உத்திரமேரூர் உழவர் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் உற்பத்தி செய்த உணவுப் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கான பண்டிகை கால சிறப்பு சலுகை விற்பனையை துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் உழவர் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் உத்திரமேரூர் பகுதிகளில் விவசாயிகள் உற்பத்தி செய்த உணவுப் பொருட்கள் விற்பனையை ஊக்குவித்திடும் நோக்கில் பண்டிகை கால சிறப்பு சலுகைகளை வழங்கி முதல் விற்பனையை இன்று உழவர் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சோழனூர் ஏழுமலை துவக்கி வைத்தார். மேலும் உழவர் உற்பத்தியாளர் சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கூறுகையில், தற்போதைய காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஆன்லைன் வர்த்தகத்தால் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட சிறு குறு தொழில்கள் செய்து வரும் வணிகர்கள் பெரும்பாலானோர் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். சிறு வணிகர்கள் உள்ளிட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்பட ஆன்லைன் வர்த்தகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து தங்களை போன்ற விவசாயிகள் உற்பத்தி செய்த உணவுப் பொருட்களை அதிக அளவிலான மக்கள் நேரடியாக வாங்கி பயனடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்திடும் நோக்கோடு இதுபோன்ற சலுகை திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். தினக்கூலி ஆட்களை கொண்டு அதிக அளவு செலவு செய்து உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வது பெரும் பாடாக உள்ள இந்த காலகட்டங்களில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதும் பெரும்பாடாக உள்ளதாக உழவர் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழக மக்கள் அனைவரும் ஆன்லைன் வியாபாரத்தை கைவிட்டு சிறு குறு வியாபாரிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் விவசாயிகளிடம் உணவுப் பொருட்களை வாங்கிடவும், தமிழக அரசு இதனை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும், தமிழகத்தில் விவசாயம் செழிக்கவும் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு தடை விதித்து உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண வழிவகுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். உத்தரமேரூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து வருகின்ற கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சலுகை விலையிலே விவசாயிகள் உற்பத்தி செய்து எங்கள் நிறுவனத்தின் மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட எண்ணெய் வகைகள், பருப்பு வகைகள், காய்கறி வகைகள் அனைத்தையும் சலுகை விலையிலே வழங்குகிறோம். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உண்ணும் உணவுப் பொருளை உற்பத்தி செய்கிற விவசாயி உற்பத்தி செய்கிற பொருள்களுக்கு மதிப்பில்லை. ஆன்லைன் வர்த்தகத்தினாலே அனைவரும் அதன் மோகத்தில் போவதாலே உற்பத்தியாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற காரணத்தை முன்னிட்டு இந்த பொருள்களை விவசாயிகளை மேம்படுத்துகிற விதத்திலே இந்த சலுகை விலை விற்பனை இன்று தொடங்கி வைப்பதிலே மிகவும் பெருமை அடைகிறோம். அனைவரும் இதிலே பங்கு பெற்று வாங்கி பயனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.